ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குட்டீஸ்கள் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதனால நம்ம ஊர் கடையில் இந்த மாதிரி தீபம் விற்கிது. இதை நம்ம வாங்கிட்டு வந்துருக்கோம். இதெல்லாம் என்னமோ சுப்பி அச்சு மாதிரி தான் இருக்குது, சுப்பி. இதை வச்சு இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து தீபத்தை ஏற்ற போகிறோம்.
ரெண்டு திரி இருக்கு. ஐயோ ஐயோ, அம்மா, போடா இருக்குமா வீடு வா.
போதுமா, வச்சாச்சு.
நடுவுல என்னதான் நீங்க பாக்கிய?
அதை கொஞ்சம் ஓட்டிடு. ஆ போதும். அப்படி இதே அளவு ஓட்டிடு.
எங்க பாரு, இல்லை.
எல்லா படியிலும் வை, போதும். கீழே டெக்கரேஷன் பண்ணாலே போதும்.
ஆ, உயரமா இருக்கே.
மேல காத்து உயரம் உரமா இருக்கு.
உயரம் இங்கே தலையிலனாலும் வைக்க முடியாது.
அம்மா, இது எரிய
அம்மா சவுண்ட.
வேற இப்போ கதை வலிக்க சொல்லுவாரு. சவுண்டு குறைக்க மாட்டாங்க. இங்கே இல்லை, பயங்கரம் இருக்குல்ல? செம்ம ஹாப்பியாக இருக்கு. இந்த மாதிரி அது என்னது, வீட்டில் வந்து விளக்கேற்றுறது சூப்பராக இருக்கு.
இது ஒண்ணு மட்டும்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது ஒண்ணு மட்டும் என்ன சாவடிச்சுக்கிட்டே இருக்கு. இது ஒண்ணு மட்டும் எனக்கு சாவடிச்சுக்கிட்டே இருக்கு.
சாவடிக்குதா?
எல்லாமே வந்திருப்பேன்.
அந்த பக்கம்.
ஏம்மா, இந்த பாருமா, எல்லாமே
அமைதியா இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு
வெளிச்சமா இருக்கு.
ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, அந்த மெய்யழகன் சொல்றத கார்த்தி அதுதான் அந்த ட்விஸ்ட் கண்டுபிடிப்பாரு. ஏ மெய்யழகா அப்படிதான் போடணும்.
சியான்ற அழகா வைக்க.
எப்படி சூப்பரா இருக்கா? முடிஞ்ச அளவுக்கு வீடு பூரா நம்ம வந்து விளக்கேற்றுவோம். எங்க வீடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பனா இருக்கிறனால அந்த கொஞ்சம் இது பண்ண முடியல, காத்து வேற.
யாருன்னு இவனுக்கு தெரியும்.
பாத்தீங்கன்னா எங்க பாப்பா இருக்காங்க.
இருக்குல்ல, எடுத்து.
இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எங்க சியான்ஸ் பாப்பா எவ்வளோ அழகா லைனா பொருத்திட்டு வருது பாருங்க. காலையில இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல விடாம செம்ம மழை. இன்னைக்கு என்னன்னு தெரியல, நிலா வெளிச்சத்துல ஊரே கொஞ்சம் வெளிச்சமா தான் தெரியுது. அவ்வளவா இருட்டாகல. இருந்தாலும் நம்ம தீபம் ஏத்த வீடு பார்க்க ரொம்ப அழகா இருக்குது.
தள்ளிப்பாங்க.
குட்டீஸ்களா, இன்னும் எவ்வளவு நேரம் தீபம் ஏத்துவீங்க?
அதான் முடிஞ்சிச்சு.
அவ்வளோ முடிஞ்சுட்டா?
இன்னும் கொஞ்ச நேரம் தான் வேலை முடிஞ்சுச்சு.
அப்படியா?
எல்லாம் உன் சட்டை பேந்துரும்.
மாடியிலலாம் ஏத்தணும்னு ரொம்ப ஆசை. ஆனா வெளியே இங்க கீழேயே இவ்வளோ காத்தடிக்குது. மாடியில ஏத்துறதுக்குள்ள செத்து போவோம். ஆனா நல்லா இருக்கா?
விளக்கெல்லாம் ஏத்தியாச்சு.
இங்க பாத்தீங்கன்னா சூப்பரா நம்ம வீட்டுல வந்து விளக்கேத்தியாச்சு.
நைட்டு
நல்லா இருக்குல்ல பாக்க? நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல விளக்கேத்த? இவங்க ரொம்ப ஆசைப்பட்டு மாமாட்ட வாங்கி கேட்டாங்க.
அம்மா அம்மா, இது குத்து விளக்கு.
குத்து விளக்கா? நம்ம வச்சிருக்கிறது குத்து விளக்கு இல்லம்மா, இது இந்த விளக்கு மெழுகுவர்த்தி தான்.
ஏன் எடுத்துக்கிட்டே இருக்க?
சூப்பரா பயங்கரமா இன்னைக்கு நம்ம வந்து விளக்கேத்தியாச்சு.
அம்மா, இங்க பால் வடிச்சு வர்றத.
நல்லா இருக்கு. ஆனா என்னதான் லைட் வெளிச்சமா இருந்தாலும் இந்த மாதிரி வெளிச்சம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. ஆனா என்னம்மா அழகா இருக்குதுல?
ஆமா, சூப்பர் சூப்பர் கிளைமேட்.
எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா,
மறக்காம Antosumi vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் சொல்லுங்க.
டாடா பாய்.
பாய்.